வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு தபுதாரன், அத்தியாயம் 9. தபு கேட்ட கேள்வியில் கோபம் கொள்ளாமல் அவளுக்கு புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். எனக்குன்னு யாரும் இல்ல, நான் இப்ப வரைக்கும் ஒரு அனாதை தான். காசு பணம் இருக்கு, அதனால என்னை சுத்தி ஒரு கூட்டமும் இருக்கு. அதெல்லாம் இப்ப கொஞ்ச நாளா ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தேன். கெஞ்சி கேட்கும்போது எவனும் ஒண்ணும் கொடுக்கல. மிரட்டி கேட்டப்போ இல்லாதவன் கூட எனக்கு எல்லாத்தையும் கொடுக்க தயாரா இருந்தான். அதை வச்சு முன்னேறிக்கிட்டேன். நான் நல்லவன் கிடையாது. காசு கொடுத்தா எல்லா வேலையும் செய்வேன். கழுத்து இருக்க சொன்னா கூட தயங்க மாட்டேன். எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு. ஆனா எனக்கு தோணணும். என் மனசுல தோணுச்சா செய்வேன், இல்லையா போய்கிட்டே இருப்பேன். உன்னை கூட கெஞ்சணும்னு அவசியம் கிடையாது. உன் வீடு புகுந்து தூக்கிட்டு போய் தாலி கட்ட முடியாமலாம் இல்ல. எனக்கு தோணல. உன் மனசு நோகக்கூடாதுன்னு தான் பேசிட்டு இருக்கேன். அடுத்தவங்க கிட்ட கெஞ்சுற ரங்க செத்து பல வருஷம் ஆச்சு. எவனையும் புரிஞ்சுக்க கூட முயற்சி பண்ண மாட்டேன். ஆனா உன்கிட்ட பேசுறேன், புரிய வைக்கிறேன். ஏன்னு தெரியல, தப்புன்னு அவமானம்னு தோணவும் இல்லை. உங்களுக்கு புரியல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. புருஷனா வரப்போறவங்க கிட்ட எல்லாம் சொல்லி புரிய வச்சுக்குவேன்னு அன்னைக்கு என்னமோ சொன்னியே. ஆமா, ஆனா கூடவே இருந்தவ கிட்ட இல்ல என்றவளை ஒருமுறை அமைதியாக பார்த்தவன் முன்னே வந்து அவள் கையை பிடிக்க அவசரமாய் உதறியவள், என்னை விட்டுருங்க என்று அவனிடமிருந்து விலகி திரும்பி நடந்தாள். தனக்குள் சிரித்துக் கொண்டவன் புல்லட்டில் ஏறி அமர்ந்து வண்டியை உயிர்ப்பித்து அவள் அருகே வந்து வழியை மறித்தபடி நின்றவன், உன்னை நான் ஏற்கனவே தொட்டிருக்கேனே புள்ள, இப்ப ஏன் உதறிட்டு போற? இந்த தடவை உன்னை தொடாம உன் மனசை தொட்டுட்டேனா? யோசிச்சு சொல்லு, ஆனா ஆமான்னு சொல்லு. நாளைக்கு வரேன் என்று சொன்னவன் வண்டியை முறுக்கியபடி கிளம்பி சென்று விட்டான். அவனை முறைத்தபடி நடந்தவள் வீடு வந்து சேர்ந்த பின்பும் அவனை பற்றிய எண்ணங்கள் ஓயவில்லை. ஏதோ சிந்தனையிலேயே இருந்தவளை அவளது தாய் என்னவென்று விசாரிக்க உடம்பு சரியில்லாதது போல இருக்கிறது என்று சொல்லி படுத்துக் கொண்டாள். உண்ணவும் பிடிக்கவில்லை, உடுக்கவும் பிடிக்கவில்லை, படுக்கவும் பிடிக்கவில்லை. நடுராத்திரியும் தூக்கம் வராமல் கொல்லையில் அமர்ந்து இரவை வெறித்துக் கொண்டிருக்க மகளை காணாமல் எழுந்து வந்த தாய் கொல்லையில் தனியே அமர்ந்திருந்தவளை பார்த்து, பாத்திமா என்னடியாச்சு என்று பதறிப்போய் கேட்க, என்னம்மா தூக்கம் வரல நீங்க வந்தேன். படுத்தா தூக்கம் வரும், இந்நேரம் எங்க வந்து உட்கார்ந்துருக்க, எந்திரிச்சு வா முதல்ல, காது கருப்பு அண்ட போகுது என்று அவளை உள்ளே படுக்க சொன்னார். தாயின் அருகில் படுத்தும் தூக்கம் வராமல் ஒரு கழித்து படுத்தவள் கைகளில் இருந்த வளையல்களை பார்த்து பெருமூச்சொன்றை வெளியேற்றினாள். என்ன பாத்திமா என்று அவள் அன்னை கண்கள் திறக்காமலே கேட்க, ஒன்னும் இல்லம்மா, இந்த வளவியை தான் பார்த்துட்டு இருக்கேன், உடையாம கிடக்கு ரொம்ப நாளா.
ரப்பர் வளவினா உடையவும் செய்யாது, சத்தமும் வராது, அதான் வாங்கினேன். அது மட்டும் இல்ல, நம்மளும் அந்த வளவிய போலதான். வளவியா இருந்தா மட்டும் சத்தம் போட்டுற முடியாது, சத்தம் போட்டாலும் கேட்டுறாது. அதனால சூதானமா இருக்கணும், மனசை அலபாய விடக்கூடாது என்றாள் அவளது அன்னை. உண்மைதான், சத்தம் வராது, வரவிட மாட்டேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டவள் ரங்கனை இனிமேல் சந்திக்க கூடாது என்று முடிவெடுத்துக் கொண்டாள். தன்னை நாளை வந்து சந்திக்கிறேன் என்று ரங்கன் சொல்லி இருந்ததனால் கல்லூரி செல்ல வேண்டாம் என்று முடிவு செய்தாள். 2 நாட்கள் விடுப்பெடுத்தவள் வார கடைசியில் சனி ஞாயிறு விடுமுறையும் சேர்ந்து வரும் என்று எண்ணி வீட்டிலும் உடம்பிற்கு ஏதோ போல் உள்ளதென்று சொல்லி வீட்டில் தங்கிவிட்டாள். தன்னை சந்திக்க முடியாமல் போனால் அவனே புரிந்து கொண்டு விலகிவிடுவான் என்று ஓர் மனம் நினைக்க, தன்னை புரிந்து கொண்டவனை ஏற்றுக்கொள்ளலாம் என்று இன்னொரு மனம் நினைக்க, அவளுக்கே இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வர சற்று தனிமை தேவைப்பட்டது. தன் தாயிடம் வந்தவள், மா, கிணத்தடிக்கு போய் குளிச்சுட்டு வரட்டுமா? கொஞ்ச நேரம் தண்ணியில நீந்திட்டு வந்தா நல்லா இருக்கும் போல இருக்கு. இந்நேரம் போறியடி, துணைக்கு பிள்ளை யாரும் இல்லையா என்றாள் அன்னை. விடுமா, உச்சி வேல் வரப்போகுது, இந்நேரம் ஆம்பளை யாரும் இருக்க மாட்டாங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்றவள் துண்டு மாற்றும் உடையை எடுத்துக்கொண்டு வயல்வெளி பக்கம் நடக்க ஆரம்பித்தாள். அந்த பசுமை நிறைந்த வயல்வெளிகளில் சற்றே இதமாய் வீசிய காற்றுக்கு அசைந்து கொடுத்த கதிர்களை பார்க்க பார்க்க மனதில் இருந்த குழப்பங்கள் சற்றே பின்னுக்கு சென்றது. இடது தோளின் மேல் துண்டும் மாற்று உடையும் போட்டுக்கொண்டு கையில் சோப்பு டப்பாவும் பிடித்துக் கொண்டவள் வலது கையால் கதிர்களை தடவியபடி வர வரப்பு திரும்பிய பின் கரும்பு காடு ஆரம்பிக்க கண்ணிமைக்கும் நேரத்தில் அவள் கரத்தை பிடித்து கரும்பு காட்டின் உள்ளே இழுத்திருந்தான் ரங்கன். என்று அவளது கூச்சல் எல்லாம் அவன் உள்ளங்கைக்குள் அமிழ்ந்து போனது. நான் தான் புள்ள, கத்தாத என்று சொல்ல அவனிடமிருந்து திமறி விலகியவள் தடுமாறி அவன் எதிரே கரும்பு காட்டுக்குள் தொப்பென்று அமர்ந்தாள். முட்டையை கட்டிக்கொண்டு பயந்து படபடத்து அவனை பார்க்க, நான் வருவேன்னு சொன்னல, மறந்துட்டியாப்ல? நீ டவுனுக்கு வரலனா எனக்கு உன் வீட்டுக்கு வர வழி தெரியாதுன்னு நினைச்சியா? வீட்டுக்கு தான் வரலான்னு பார்த்துட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வெளியே வந்துட்ட என்று சொன்னவனை அதிர்ந்து பார்த்தாள். என்னவள அப்படி பாக்குற? வெட்டி பைய கிடையாது, வேலைக்காரன், கொஞ்சம் மூளைக்காரன் கூட, சுத்தமா செய்வேன். அப்படித்தான் நம்மளை பத்தி ஊருக்குள்ள பேச்சு என்று சட்டை காலரை தூக்கி கொண்டு சொன்னவன் எரிச்சலுடன் பார்த்து முகத்தை திருப்பிக் கொள்ள, உன்னை கட்டிக்கிறேன்னு சும்மா சொல்லிட்டு திரியறேன்னு நினைக்கிறியா? இந்த ரங்க பேச்சு எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும், மாறி மாறி பேசுறதெல்லாம் பழக்கமே கிடையாது. ஏன் இப்படி தொந்தரவு பண்றீங்க? நான் தான் நேத்து இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டேனே, இப்ப இப்படி வந்து நடுக்காட்டுக்குள்ள கையை பிடிச்சு இழுக்கிறீங்களே, யாராச்சும் பார்த்துட்டு என்ன ஆகும் என்று அவள் தழுதழுக்க, உன்னை கஷ்டப்படுத்த வரலப்ல, உன் கூட சந்தோஷமா இருக்கிறோன்னு தான் மனசு கிடந்து அடிச்சுக்குது, உனக்கு தெரியலையா ஆட்டு மூத்திர கூட 6 நாள் வீசும். ஆம்பளைங்க பேச்செல்லாம் மறுநாளே மாறி போகும்னு எங்க அம்மா சொல்லும். இதெல்லாம் நீங்களே கொஞ்ச நாள் போனா மறந்துடுவீங்க. இப்ப நான் போகணும், என்ன விட்டுருங்க என்றாள். நீ என்னை பத்தி என்ன நினைச்ச புள்ள? பொம்பளை குறுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சியா? இந்த மதுரை ஜில்லாவுல பொம்பளைக்கா பஞ்சம்? இல்ல நான் பார்க்காத பொம்பளையா? இப்ப கேக்குறேன் புள்ள, உன் மனசை தொட்டு சொல்லு, என் கூட சந்தோஷமா இருந்த மாதிரி நீ வேற எவனோடையாச்சும் இருந்தியா என்ற கேள்வியில் ஃபாத்திமாவின் மன உறுதி ஆட்டம் காணத் தொடங்கியது. அவள் அமைதியாக இருக்க, நானும் யோக்கியன்லாம் இல்ல, எத்தனையோ பொம்பளைய பாத்திருக்கேன்னா இல்லைன்னு மறக்கல. நீ உன்கிட்ட வந்து எத்தனையோ ஆம்பளைகளை திருப்தி படுத்திருக்கல, ஆனா சந்தோஷமா இருந்தியா இல்ல கடமை ஏன்னு காசுக்காக இருந்தியா? இப்பவே இப்படி பேசுறீங்களே, இன்னும் உங்க கூட வந்தா என்னெல்லாம் பேசுவீங்க என்றாள் கண்களில் கண்ணீருடன். நீ தப்பா நினைக்கிற, நான் சொல்ல வந்தது வேற. ஒரு ஆம்பளை எதுக்கு பொம்பளை சுகம் தேடி வரான்னு தெரியுமா என்றான் கோபமாக. அதான் அதான் சுகம்னு பதில் சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வேற கேக்குறீங்க என்றாள் அதற்கு பதிலாய். வெடல பசங்க வயசு பசங்க ஆர்வத்துல வருவானுங்க. அதே கல்யாணம் கட்டினவன் பொண்டாட்டி சரியில்லைன்னு வருவான். மனசு சங்கடமா இருந்தா வருவான். இல்லையா ஒரே சாப்பாடு சாப்பிட்டா அழுத்து போச்சுன்னு வருவான். காசு அதிகமா இருந்தா ஆட்டக்காரி சினிமாக்காரின்னு தேடுவான். குடிக்கிறதுக்கு எப்படி காரணம் சொல்றானோ அப்படித்தான் இதுக்கும் சொல்லுவான் என்று அவன் பேசிய விதத்தில் அவள் முகம் அருவருப்பை பூசிக்கொள்ள, என்னப்ல அசிங்கமா பேசுறேன்னு நினைக்கிறியா? சாக்கடைக்குள்ள போட்ட பொருள் எடுக்கணும்னா நாத்தமெல்லாம் பார்க்க கூடாது. நீ கூட அப்படிதான் சாக்கடையில விழுந்துட்டதுனால உன்னை தரம் தாழ்ந்த முடியாதுல்ல. இப்பவும் கேக்குறேன், உன்கிட்ட வந்தவன்ல எத்தனை பேர் முதல்ல உன் கூட பேசுனா? பொம்பளைய தேடி வர்ற ஆம்பளை எவனோ பொதுவா அவன் மனசை யோசிக்க மாட்டான். உடம்பு மட்டும் போதும் அவனுக்கு. அதுவும் அவனுக்கு எப்படி வேணுமோ அப்படி. பொம்பளை என்ன நினைக்கிறான்னு பேசி வீட்டுல எவனும் யோசிக்க மாட்டான். யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்ல. நான் காசு கொடுத்தேன், நான் அனுபவிக்கேன்னு தான் நினைப்பான். நீங்க சொல்றது 100க்கு 100 சரிதான், நானே உணர்ந்திருக்கேன். ஆனா நீங்களும் அந்த கூட்டத்துல ஒருத்தர் தானே என்று அவள் இலக்காரமாக சிரிக்க, நான் எதுக்கு வருவேன் தெரியுமா என்றான் அவளை கூர்ந்து பார்த்து. அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக கண்ணீர் மட்டும் சிந்திக் கொண்டிருந்தாள். நீங்களே இப்ப சொன்னீங்களே ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சாக்கு சொல்லுவான்னு, அப்படி நீங்களும் ஒரு சாக்கு சொல்லுவீங்க என்றாள் வெறுப்பாக. அப்படியே நினைச்சுக்கோ, ஆனா நான் சொல்லித்தான் ஆகணும். நான் யாரும் இல்லாத அனாதை பிள்ளை. எனக்கு நல்லது கெட்டது சொல்ல எவனும் கிடையாது. இப்ப காசு பணம் இருக்கந்தட்டி எல்லாரும் அண்ணன் அண்ணன்னு திரியிறானுங்க. ஆனா எவனும் பாசமா கூப்பிட்டது கிடையாது. எனக்கும் பெருசா தெரியல. எப்பவாச்சும் மனசு கடந்து அடிச்சுக்கும். என்ன இருந்தாலும் நீ ஒரு அனாதை பைய தானே, உனக்குன்னு யார் இருக்கான்னு ஒரு வெறுமை வரும். அப்பெல்லாம் கண்மணி அக்காவை தேடுவேன். அது கூட பேசினா மனசு எதமா இருக்கும். அப்படியே பொம்பளை பழக்கம் வந்துருச்சு. எனக்கு அது வித்தியாசமா இருந்துச்சு. கொஞ்ச நேரம்னாலும் நான் பேசுறதை கேட்கறதுக்கு எனக்கு தலை சாய்க்க ஒரு மடி கிடைச்சதுல, என் கூட அந்யோன்யமா பேச ஒரு ஆள் கிடைச்சது. காசுக்கு தான் கொஞ்ச நேரம் இருந்தாலும் அந்த வெறுமை கொஞ்சம் இல்லாம போகும். என்ன சொல்லியும் குத்தம் இல்ல, ரவுடி பயல எந்த பொண்ணு பார்த்து பழகுவா? அப்படித்தான் இருந்தேன் உன்னை பாக்குற வர. ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம், உன் கூட இருந்ததுக்கு அப்புறம் அந்த வெறுமை அதிகமாயிடுச்சு பிள்ளை என்றவனை கேள்வியாக பார்த்தாள். என்ன பிள்ளை அப்படி பாக்குற? உண்மையை தான் சொல்றேன். பொம்பளை கிட்ட போனா கொஞ்சம் மனசு மாறும்னு யோசிச்சுதான் போவேன். ஆனா காசுக்காக நடிக்கிற பொண்ணுகளை தான் பார்த்திருக்கேன். கடமைக்கே நீ கூட சிரிச்சு பேசியிருப்பாளுக, குத்தம் சொல்லல. ஆனா எனக்கு மனசு ஒட்டாது. ஆனா அந்த கூட்டத்துல நீ மட்டும் என்ன நல்லவன்னு சொன்ன, என் கூட உண்மையா பேசின, சிரிச்ச ரசிச்ச, எல்லாத்துக்கும் மேல எனக்கே தெரியாம என்ன நீ ஆண்ட, அதுதான் நெசம். அன்னைக்கு தெரியல, ஆனா அதுக்கப்புறம் மத்த பொம்பளைங்க வரும்போதுதான் தெரிஞ்சிச்சு. நானே எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, நீயே மறுபடியும் என் வீட்டுக்கு வந்ததுதான். பொதுவா ஒரு தடவை வந்த பொண்ணு அடுத்த தடவை வராது. இந்த தொழிலும் அப்படித்தான்னு தெரியும். ஆனா உன்னை ரெண்டாவது தரம் என் வீட்டுல வச்சு பார்த்தப்போ மனசுக்குள்ள என்னமோ பண்ணுச்சு. அன்னைக்கு உண்மையா கண்மணி அக்காவை பார்த்த சந்தோஷம் இல்ல, உன்னை பார்த்த சந்தோஷம்தான். அப்பவே மனசு கிடந்து அடிச்சுக்கிச்சு, வச்சுக்க பொம்பளை போதும், ஆனா வாழ பொஞ்சாதியா நீ வேணும்னு. அந்த நிமிஷமே முடிவு பண்ணிட்டேன், நீ எனக்கு வேணும்னு. அதனாலதான் அன்னைக்கு என்னை கட்டிக்கிறியான்னு கேட்டேன். இப்பவும் கேக்குறேன், யோசிச்சு சொல்லு, ஆனா சரின்னு சொல்லு என்று அவள் அருகே வந்து நிற்க, அவள் இன்னும் முழங்கால்களை கட்டியபடி கரும்பு காட்டுக்குள் பாத்திகளுக்கு நடுவே சிலையென அமர்ந்திருந்தாள். அத்தியாயம் 10. தபு இன்னும் அமைதியாக அமர்ந்திருக்க ஒரு பெருமூச்சுடன் அவள் அருகே நின்றவன், இதுக்கு மேல உன் இஷ்டம், ஆனா என் மனசுக்குள்ளார நீ இருக்கிற, உன்னை விட்டு கொடுக்க எனக்கு விருப்பம் இல்ல. என்னைக்காவது உனக்கு என் நினப்பு வந்தா எனக்கு சொல்லிருப்பில, நான் உயிரோட இருந்தா உனக்காக கண்டிப்பா வருவேன் என்று அவன் நகர எத்தனிக்க, எனக்கு யோசிக்கணும், கொஞ்சம் அவகாசம் கொடுக்க முடியுமா என்றாள் அவனுக்கு பதிலாக. ஆம், இத்தனை நேரம் அவன் பேசியதெல்லாம் அவளை சற்று அசைத்து பார்த்திருந்தது. வயது பெண், அதுவும் தன் மானத்தை அடகு வைத்து குடும்பத்தை தாங்கும் ஒரு பெண்ணுக்கு அவள் பற்றி முழுதும் தெரிந்து அவள் மனதிற்கு முன்னுரிமை கொடுக்கும் ஒரு ஆண் வந்து கெஞ்சும் போது அதை மறுக்க முடியவில்லை. அதே சமயம் குடும்பம் பற்றி யோசிக்க வேண்டியிருந்தது. அவன் வேறு மதம், அவன் என்ன செய்கிறான் என்று எதுவும் தெரியாது. இதில் அவனை கரம் பிடிப்பது என்றால் தன் தாயும் தகப்பனும் உயிரோடையே செத்து விடுவார்கள் என்று அறிந்திருந்தாள். ஒரு பக்கம் வீடும் ஒரு பக்கம் அவனும் என அவளை இழக்க இரட்டை சூரியனுக்கு நடுவே ஒற்றை தாமரையாய் அவள் மனதிற்குள்ளேயே கருகினாள். அவளது பதில் அவன் எதிர்பார்த்த ஒன்றுதான். தன்னை பற்றி முழுதாய் தெரியாத பட்சத்தில் இரண்டே முறை, அதுவும் அவர்கள் சந்திப்பின் நிலையை வைத்து அவனை இடை போட முடியாது என்பதையும் ரங்கன் உணர்ந்திருந்தான். அவளை வற்புறுத்த விரும்பாதவன், சரி புள்ள, காத்துக்கிட்டு இருப்பேன், சீக்கிரம் சொல்லு, ஆனா சரின்னு சொல்லு என்று அவள் அருகே மண்டியிட்டு அமர்ந்தவன் அவள் முகத்தை இரண்டு கரங்களாலும் பற்றி அவளது உச்சியில் இதழ் பதித்துவிட்டு கரும்பு காட்டுக்குள் மறைந்து போனான். தபுவோ அவனை தடுக்கவும் இல்லை, அவனிடம் பேசவும் இல்லை. அவன் நடந்து சென்ற காலடி சத்தம் கூட நின்று இப்போது அவளை சுற்றி அமைதியாக இருந்தது. அங்கேயே அமர்ந்தவள் தலையை பிடித்துக்கொண்டு ஒரு பெரும் மூச்சு விட அதோடு கூட அழுகையும் சேர்ந்தே வந்தது. சத்தமாக அழுதாள், விம்மி விம்மி அழுதாள், ஏங்கி ஏங்கி அழுதாள்.
இந்த தருணத்தையும் தனிமையையும் விட்டால் அவள் அழுவதற்கு கூட வாய்ப்பு கிடைக்காது என்பதால் தனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை வர வேண்டும் என்று அழுதாள். அந்த அல்லாவிற்கு இரக்கமே இல்லையா என்று அழுதாள். இப்படி ஒரு கடினமான சூழ்நிலை தன் குடும்பத்திற்கு ஏன் வர வேண்டும் என்று அழுதாள். தனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்க கூடாதா என்று அழுதாள். தான் இந்த தொழிலுக்கு சென்றிருக்க கூடாது என்று அழுதாள். அங்கே சென்றதால் தான் ரங்கனை தெரிந்தது. ரங்கனுக்கும் மற்ற ஆண்களுக்கும் உள்ள வித்தியாசம் தெரிந்தது என்று இன்னும் அதிகமாக அதிகமாக கதறினாள். இல்லையென்றால் எல்லா ஆண்களும் ஒரே மாதிரிதான் என்ற எண்ணம் இருந்திருக்கும் என்று ஏங்கினாள். தன் பார்வைக்கு அவன் மட்டும் நல்லவனாக தெரிவதை எண்ணி எண்ணி ஏங்கினாள். அவளால் உண்மையில் அவனை மறக்க முடியவில்லை என்பது மட்டுமே உண்மை. அவனை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது என்பது உண்மையிலும் உண்மை. அழுது ஓய்ந்தவள் ஒரு வழியாக எழுந்து போய் கடனே என்று குளித்து முடித்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தாள். அதிகம் அழுததோடு கிணற்றில் குளித்தது, அதோடு கூட அவளது மனதின் அழுத்தங்கள் எல்லாம் சேர்ந்து அவளுக்கு உண்மையிலேயே காய்ச்சல் வந்து சேர்ந்தது. மாலை நேரத்தில் மகள் சுருண்டு படுத்து கிடந்ததை பார்த்து அவளது அன்னைதான் கவலைப்பட்டார். புள்ள என்னடி, புள்ளைக்கு உடம்பு என்னவோ போல இருந்திருக்கும் போல, இப்படி கொதிக்குதே என்று புலம்பியபடி அவளுக்கு கஷாயம் காய்ச்சி கொண்டிருந்தார். தம்புவிற்கு உடம்பு சரியில்லை என்று தம்பி மூலம் தகப்பனுக்கு அவள் தாய் சொல்லி அனுப்ப அவரும் வீட்டிற்கு வந்து பார்த்துவிட்டு மருத்துவமனை அழைத்துச் செல்லலாமா என்று கேட்டுக் கொண்டிருந்தார். பிள்ளைக்கு காய்ச்சல் ரொம்ப கொதிக்குதுன்னு கஷாயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இதுக்கே சரியா போகும், இல்லைன்னா காலையில தர்மாஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம் என்று சபீனா சொல்ல, சரி பாத்துக்க, இன்னைக்கு ஊருக்குள்ள ரங்கா வந்திருந்தான், என்ன விஷயம்னு தெரியல, நம்ம கடையில தான் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டு போனான். யாரு ரங்கனா? அந்த கந்துவட்டி கட்ட பஞ்சாயத்துன்னு மதுரைக்குள்ள திரிவானே அந்த பயலா என்று அதிர்வாய் கேட்டார் சபீனா. ஆமா அந்த பையதான், கூட்டாளி ஒருத்தனை கூட்டிக்கிட்டு வந்திருந்தேன் நம்ம ஊருக்கு, சுத்தப்பட்ட ஊர் எல்லாத்துலயும் அவனுங்க கை இருக்குல்ல என்றார் அப்துல்லா. இங்கட என்ன சொல்லியா, எதுவும் பஞ்சாயத்தாமா என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை காய்ச்சல் மயக்கத்தில் கூட கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தாள் பாத்திமா. பேசுவது ரங்கனை பற்றி அல்லவா? என்னவோ பொம்பளை விஷயம் போல, ஒரு புள்ளைய பார்க்க வந்தேன்னு நம்ம கடையில தான் காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தான். என்னது பொம்பளை விஷயமா? நம்ம ஊருக்குள்ள அப்படியெல்லாமா நடக்குது? நானும் அப்படித்தான் நினைச்சு கேட்டேன். பொம்பளை எப்ப வேணா கிடப்பா, ஆனா இவ்வளவு மாதிரி ஒருத்தி பொஞ்சாதையா கிடைக்க மாட்டான்னு பேசிட்டு இருந்தான். நம்ம ஊரு பிள்ளை எதையோ டாவடிக்கான் போல, ஆனா அந்த ரவுடி பையன் பின்னாடி எந்த பிள்ளை போகுதுன்னு தெரியலையே என்றார். எல்லாம் வயசு கோளாறுதேன், இல்லைன்னா இவ்வளவு தைரியமா ஊருக்கே வர சொல்லுவாளா என்று சபீனா சிரிக்க, அந்த சிரிப்பில் நம் வீட்டு பிள்ளை அப்படியெல்லாம் இருக்காது என்ற நம்பிக்கை இருந்தது. இல்லையா, அந்த புள்ள இன்னும் சம்மதிக்கல, அதான் பார்த்து பேசிட்டு போக வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்று அப்துல்லா சொல்ல அவனது தைரியத்தை நினைத்து ஃபாத்திமாவிற்குத்தான் இதயம் விட்டு விட்டு அடித்தது. தன்னை பார்க்க வந்துவிட்டு தன் தந்தையிடமே பேசிவிட்டு சென்றிருக்கிறானே என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். மாட்டிக்கொண்டால் என்ன ஆகுமோ என்று நினைத்தவளுக்கு பயத்தில் வியர்க்கவே ஆரம்பித்திருந்தது. அதோடு கூட மனதில் ஒரு இதமும் சேர்ந்தது. ஆனால் அதற்கான காரணம்தான் புரியவில்லை. வீட்டில் இருந்த 4 நாட்களும் தபுவிற்கு ரங்கனின் நினைவே. எங்கே மறுபடியும் வீட்டுக்கு வந்து விடுவானோ என்று தன் அன்னையுடனே சுற்றி கொண்டிருந்தாள். அன்னையை எங்கும் வெளியே செல்லவும் விடவில்லை. பலவீனமாக இருக்கிறது என்று சொல்லி அன்னையை தன் அருகிலேயே வைத்துக் கொண்டாள். ஒரு மனம் அவன் வந்துவிடக் கூடாதென்று பயந்தது. இன்னொரு மனம் அவன் மறுபடியும் நமக்காக வருகிறானோ என்று தேடியது. மொத்தத்தில் தபுவிற்கு ரங்கனை பிடிக்க ஆரம்பித்தது. ஆனால் அதை ஒப்புக்கொள்ள முடியவில்லை. நிழலும் நிஜமும் அவளை வாட்டி வதைத்தது. திங்கட்கிழமை எப்போது போல கல்லூரி கிளம்பியவள் மனது ஏனோ கல்லூரி வாசலில் பேருந்து நிறுத்தத்தில் என்று அவனை கடை கண்களால் தேடியது. ஆனால் ரங்கன் தென்படவில்லை. கல்லூரி முடிந்ததும் பவித்ரா வேலை கழிக்க எந்தவித தயக்கமும் இல்லாமல் எப்போதும் செல்பவள் இந்த முறை ஏனோ மனதில் சிறு சிணுக்கம் கொண்டாள். தான் சற்று நேரம் கழித்து வருவதாக சொல்லி அவளை அனுப்பிவிட்டு சிறிது நேரம் கல்லூரி வளாகத்திலேயே அமர்ந்து விட்டாள். அவன் என்ன நினைப்பான் என்ற கேள்வி அவள் மனதில் தொக்கி நின்றது. என்னை விரும்புகிறேன் என்று சொன்னவன் இப்போதும் நான் தொழிலுக்கு சென்றால் என்னை ஏற்றுக்கொள்வானா என்று யோசித்தாள். பின்பு அவனுக்கும் நமக்கும் தான் ஒத்து வராதே, அவனை பற்றி நாம் ஏன் யோசிக்க வேண்டும் என்று வாதிட்டாள். அவனுக்கு நான் எதுவும் வாக்கு கொடுக்கலையே என்றும் யோசித்தாள். அவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன, எனக்கு என் குடும்பத்துக்கும் இந்த பணம் தேவை, அதை அவனால தர முடியாதுல்ல, எனக்கானதை நான் தான் தேடிக்கணும், அவனை பத்தி யோசிக்கிறது அவசியமே இல்லாதது. இதெல்லாம் தெரிஞ்சுதானே வந்து பேசினா, நம்ம பொழப்ப நாம பார்த்தாதான் உண்டு என்ற முடிவிற்கு வந்தவள் ஒரு பெரும் மூச்சுடன் எழுந்து கண்மணி அக்கா வீட்டை நோக்கி நடந்தாள்.